இன்னைக்கு பகவான் ராகு பகவானுடைய அமைப்புகள் அனைத்தும் பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை பெறுகின்ற அமைப்பாக மாறிடுச்சு. என்னைக்கே ஜோதிடத்தை ஜோசிகாரை விட்டு எப்போ நாம் நெட்டில் விட்டோமோ அவங்க அவங்களுக்கு வேகமாக சென்றடையக்கூடிய அமைப்பே வந்துச்சு. அதுக்கு முன்னே சனி பகவான், ராகு பகவான், மொத்த நவகிரகங்களும் அவங்ககிட்ட தான் இருந்தது, ஜோசிகார்கிட்ட தான். ஐயா ஒரு 6 மாத காலங்க நல்லாயிடும், சரியாயிடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுப்பாங்க ஒரு சீட்டில். அந்த காலம் எல்லாம் இப்போ போயிடுச்சு. யார் வேணுமானாலும் தட்டி ராகு எனக்கு நான் 2ல் இருக்கிறாரு, 2ல் ராகு இருக்குது, நாகதோஷம், அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. அவரே ஃபைல் பண்ணாதவர் கூட கூப்பிட்டு இட்டு உட்கார வச்சுக்கிறது. இதுதான் இந்த பிரச்சனைக்கான அமைப்பு, வேறு எதுவுமே இல்லை. ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் என்பது அறிவியல் சார்ந்த விஷயங்களும், கணிதம் plus maths, science or maths மட்டும்தான் ஜோதிடமே. வாழ்க்கையில் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்பாடுகள், அதாவது இதுக்கு முன்னே கொஞ்சம் டென்ஷனாக இருக்குதா ஐயா, எப்பொழுது எங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வரும்? கண்டிப்பாக நல்ல நேரம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு முதல்ல யாருக்கு இருக்குன்னா, இந்த உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். இது வரைக்கும் உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுக்காமல் இருந்தால் கண்டிப்பாக இப்போ இந்த முறை எடுத்துக்கக்கூடிய தன்மை ஏற்படும். மேஷராசி நேயர்களே, மேஷ ராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி 13/7/2025 முதல் 27/11/2025 ஒரு 138 நாட்கள் பகவான் நம்மளுக்கு திரும்பவும் படியளக்கத்துக்கான அமைப்புகள் வரப்போகுது. என்ன சுவாமி சொல்கிறீங்க? ஏற்கனவே கொடுத்துருந்த செலவீனங்கள் பயங்கரமான செலவீனத்தை கொடுத்துட்டாரு. மன உளைச்சலை கொடுத்த பொருள் நிரந்தரமான வைப்பு தொகை என்று சொல்லக்கூடிய நிறைய பேர் சொத்து வாங்காதவங்க கூட மேஷராசிக்காரங்க சொத்துக்களை வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, அவங்க மேலே ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். அலைச்சல் கொடுத்துருப்பார், நான் இல்லைன்னே சொல்ல. அவர் வந்ததுக்கான அடையாளம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது எதிரான இதான். திருமணம் ஆகாதவருக்கு திருமணத்தை கொடுத்துருப்பார், குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை கொடுத்துருப்பார். சொத்துக்களே கிடையாது, என் பேரில் வீடே கிடையாது, வண்டி வாகனங்கள் கிடையாது, நான் வாழ்க்கையில் எதையுமே சரியான முறையில் வாங்கலை, நான் தெளிவாகவே இல்லைன்னு சொல்கிறோமில்ல. இதுக்கு முன்னே உதாரித்தனமாக செலவு பண்ணவங்க கூட இப்போ ஒரு பொருளுக்காகவோ சொத்துக்காகவோ அந்த பையன் கடனை வாங்கியிருப்பார், நான் இல்லைன்னு கடன் வாங்க வச்சிருப்பார், நான் இல்லைன்னே சொல்லலை. வயதானவர், நம்ம தாத்தா பாட்டின்னு என்று சொல்கிறவங்களுக்கெல்லாம் உடல் உபாதை நிறைய தொந்தரவு கொடுக்கறது. நம்ம வாழ்க்கையில் எல்லாரையும் சந்தித்து இருக்கக்கூடிய காலத்தில் கூட நன்றாக இருக்கும்போது சண்டையிட்டு வருவது போல காமிக்கிறது. மேஷராசிக்கு இந்த மாதிரி பாதிப்புகளை கொடுத்துருக்கோம். சில பேருக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த உறவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். என்ன சுவாமி இப்படிலாம் சொல்கிறீங்களே, எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக பேசுகிற மாதிரி இருக்குது, இதெல்லாம் நினைக்காது. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வைக்கான பலாபலங்கள் முழுவதுமாக கட்டுக்குள் வருகின்ற அமைப்பாக தான் இருக்குது. அதனால் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவருடைய பார்வை மூன்றாம் பார்வை இரண்டாம் இடத்துல எங்கெங்கே அவருடைய பார்வை பதியுதோ அதெல்லாம் கட்டுக்குள் இருக்கிற மாதிரி தான் பாக்கியம். 2ஆம் இடம் ராசிக்கு 6ஆம் இடம், ராசிக்கு 9ஆம் இடம். இந்த பாக்கிய பார்வை என்று சொல்லுவாங்க. இந்த 10ஆம் பார்வை ஒரு மனிதனுக்கு பந்தளத்தை தெரிக்கும் என்று சொல்லுவாங்க. ஒரு மனுஷனை கீழ்மட்டத்துக்கும் தள்ளும் பாதி, அதாவது அஷ்டமத்து சனியின் பாக்கியம்.
ஒரு மனிதனின் அஷ்டமத்து சனி எவ்வளோ சம்பாதிக்குமோ அதில் பந்ததால் பாதி தன்மையை வந்து இந்த பாக்கியம் 10ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய பகவானுடைய அர்த்தாஷ்டம சனியிலும் சந்திக்கணும். அந்த பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பார்வை 9ஆம் இடத்துல கிடைக்கிறதால அவங்களுக்கு இது வரைக்கும் பெற முடியாத விஷயங்கள் அனைத்தும் பெற்று காமிச்சிருப்பாங்க. துன்பத்தையும் கொடுத்துருப்பார், நான் இல்லைன்னே சொல்லலை. என்னென்னா வீண் அலைச்சல்கள் விரயத்தை எடுத்து கொடுத்துருந்தாலும் இது உருப்படியான ஒரு செலவினத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 80% துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்பது இந்த வக்கரதிகை காலத்தில் ஓரளவுக்கு நிசப்தம் தரும். இவங்களுக்கு சைலண்ட் மோடில் வர மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னே 10 கால் 15 கால் வந்து தொந்தரவு பண்ணி கடங்காரன் தொந்தரவு பண்ணதெல்லாம் இப்போது ஒரு 2 கால் 3 கால் பரவாயில்ல சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு சாந்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக, முதல்ல ரொம்ப ரஃப்பாக இருக்கக்கூடிய காலத்தில் இந்த வக்கரகதி காலம் ரஃப்பாக கொடுக்காது. இப்போ சைலண்ட் மோடில் இருந்த காலத்தில் இப்போ வக்கரகதி காலத்தில் என்ன ஆகும்னா ரொம்ப அழுத்த திருத்தமாக நம்மளுக்கு கொள்கையை மாற்றிடும். ரொம்ப இப்போது மேஷராசிக்காரங்களுக்கு எந்த துன்பமும் இல்லை சுவாமி, பிரச்சனையே இல்லை எனக்கு, நான் இதை சனிப்பெயர்ச்சி நடந்தது கூட எனக்கு தெரியலன்னு சொன்னால் இந்த வக்கரகதி காலத்தில் அவங்களுக்கு சனி பகவானுடைய தன்மை எவ்வாறு இருக்கும் என்று இந்த வக்கரகதி 6 மாத காலங்கள் இவங்களுக்கு 138 நாட்கள் அவர் வந்து போனதுக்கான அடையாளத்தை காப்பார். இதாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே, ஒரு மனிதனின் வாழ்வில் இந்த 6 மாத காலங்கள் சீசன் மாறுற மாதிரி நம்மளுக்கு சீசன் மாற்றி விட்டுருவார். எதுவுமே பண்ண முடியாது. அவர் நம்ம மாற்றுற அளவுக்கு இல்லை, நம்மளை மாற்றிடுவார். எவன் சொல்கிறானோ அவரை மாற்றிடுவார், சொல்கிறால மாற்றிடுவார், அவ்வளோதான். சனி பகவானுடைய தன்மையே அவ்வளோதான். எதை சொல்லுகின்றோமோ உங்களுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வில் முன்னேற்றம் என்பதே இல்லை. சனி பெயர்ச்சி வந்து எல்லா ஜோசிக்காரும் சொல்லி ஒரே டென்ஷன் பண்ணுறாங்க. போட்டால் மெசேஜ் எல்லாம் கசாமுசான்னு இருக்கும், திட்டினா ஃபோன் எடுத்தால் கசாமுசான்னு திட்டுறது. அவங்க சும்மாலாம் சொல்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது வாழ்க்கை தன்மை. ஏன்னா அவங்க எங்கே வெளியே இருக்காங்க, நேரடியாக பேசினா அவங்களுக்கு தைரியம் இருக்கும், ஃபோனில் பேசிட்டால் மட்டும் போதாது. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஏதோ நம்மளுக்கு ஒரு ஒளி கொடுத்துக்கிறார் எங்கள் குருநாதர், அதை நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறோமே கண்டி நாங்கள் ஒன்றும் பெரிய மகானோ, நாங்களாம் ஒன்றும் பெரிய பாராட்டப்பட வேண்டிய விஷயமெல்லாம் நாங்கள் கிடையாது. இது ஏன் வீடியோவில் கூட கொடுக்குறேன்னா இந்த சனி பகவான், ஏன்னா இப்போ தான் மார்ச் 29 தான் சனி பெயர்ச்சி, திரும்பியும் ஒரு சனி பெயர்ச்சியான்னு சொல்லிட்டு நம்மளை கேட்பாங்க. ஏன்னா ஊடகத்தில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செஞ்சுட்டு இன்றைக்கி பகவான் ராகு பகவானுடைய அமைப்புகள் அனைத்தும் பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை பெறுகின்ற அமைப்பாக மாறிடுச்சு. என்றைக்கு ஜோதிடத்தை ஜோசிகாரை விட்டு எப்போ நாம் நெட்டில் விட்டோமோ அவங்க அவங்களுக்கு வேகமாக சென்றடையக்கூடிய அமைப்பே வந்துச்சு. அதுக்கு முன்னே சனி பகவான் ராகு பகவான் மொத்த நவகிரகங்களும் அவங்ககிட்ட தான் இருந்தது, ஜோசிகார்கிட்ட தான். ஐயா ஒரு 6 மாத காலங்க நல்லாயிடும் சரியாயிடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுப்பாங்க ஒரு சீட்டில். அந்த காலம் எல்லாம் இப்போ போயிடுச்சு. யார் வேணுமானாலும் தட்டி ராகு எனக்கு நான் 2ல் இருக்கிறாரு, 2ல் ராகு இருக்குது, நாகதோஷம், அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. அவரே ஃபைல் பண்ணாதவர் கூட கூப்பிட்டு இட்டு உட்கார வச்சுக்கிறது. இதுதான் இந்த பிரச்சனைக்கான அமைப்பு, வேறு எதுவுமே இல்லை. ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் என்பது அறிவியல் சார்ந்த விஷயங்களும், கணிதம் plus maths, science or maths மட்டும்தான் ஜோதிடமே. வாழ்க்கையில் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்பாடுகள், அதாவது இதுக்கு முன்னே கொஞ்சம் டென்ஷனாக இருக்குதா ஐயா, எப்பொழுது எங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வரும்? கண்டிப்பாக நல்ல நேரம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு முதல்ல யாருக்கு இருக்குன்னா இந்த உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும்.
இது வரைக்கும் உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுக்காமல் இருந்தால் கண்டிப்பாக இப்போ இந்த முறை எடுத்துக்கக்கூடிய தன்மை ஏற்படும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலையும் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். முக்கிய தருணமாக செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய காலம் இந்த காலம். நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். அவருடைய மூன்றாம் பார்வை இரண்டாம் இடத்துல வக்கரகதி காலத்திலையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். கவலையப்படாதீங்க. என்ன சுவாமி சொல்கிறீங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்பதே கிடையாது. திரும்பவும் திருப்பி சொத்துக்கள் வாங்குறதுக்கோ பாக்கியம் பெறுகின்ற அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பயப்படணும் அவசியமே இல்லை. வண்டி வாகனங்களை இப்போ வாங்கிறத விட 2 மடங்கு இப்போ சொத்து வாங்கிட்டீங்களா வீடு கட்டிடுவீங்க. இல்லையா வீடு கட்ட முடியல, வீடு கட்டி முடிச்சா கார் வாங்கிடுவீங்க. இந்த மாதிரி முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகள் கிடக்கும். கடன் சார்ந்த விஷயங்களும் உயர்ந்து கொண்டு தான் இருக்குது. அதில் எந்த தடையும் வைக்க மாட்டாரு. அவர் சென்று பிரிந்த வரைக்கும் நம்மளுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று அதுக்கு ஈவனாக பகவான் ராகு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கறதுக்கான அமைப்புகள் இருக்கார். 11 சனியை போல தான் ராகு என்று கொடுத்துருக்காங்க. அதனால் பயப்படணும் அவசியம் இல்லை. ஈவன் பண்ணுற அளவுக்கு செல்வத்தை கொடுக்கறதுக்கான அமைப்பு ராகு பகவான் உங்களுக்கு கூடுதல் கவனத்தோடு செயல்படுறார். அல்லது அது எப்படி சொல்ல, அச்சம் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி வேலை வாய்ப்பு, திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பேர் எல்லாமே கூடுதல் கவனத்திலிருந்து நீங்கள் இனிமேல் ஃப்ரீ மைண்டோட வேலை செய்ய போகிறீங்க. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.